அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, உங்களை அடிக்க இனிமேல் ஒருத்தன் பிறந்து வரணும். டேய், அதெல்லாம் எப்போவோ பிறந்திருப்பான். நான் இருக்கிற இடம் தெரியல, அதனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இருக்கிற இடம் மட்டும் தெரிஞ்சா தேடி வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. இந்த பில்டப் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அடக்கி வைங்க, புரியுதா? அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஆன்டி பஞ்சாயத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வரக்கூடாது. ஒரு ரவுடியவே அசிங்கப்படுத்துறீங்களேடா. ஆ, நல்லா சில்லற வர்ற மாதிரி ஏதாவது பஞ்சாயத்து கொண்டு வா, புரியுதா?
The next day.
ஆஹா, நாம் ரவுடி ஆனதுக்கப்புறம் பயங்கர கெத்தா நம்ம டீம் கிட்ட பேசியாச்சு. இப்போ அதை விட்டு விலகுனா நம்மளை வெத்தா நினச்சிருவாங்களே. நாம் ரவுடி ஆனதுக்கப்புறம் இன்னும் யாருக்கிட்டையும் மோதலை. மோதினதுக்கப்புறம் நாம் ரவுடியாக இருக்கலாமா வேண்டாமாங்கிறத நாம் முடிவு பண்ணுவோம். அவசரப்பட்டு ரவுடி போஸ்டிங்கை ரிசைன் பண்ண வேண்டாம். ஆமாம், நாம தான் ரவுடியே இல்லையே, நம்மளை யார் மோதிரத்துக்கு கூப்பிடுவா? ஆ? நாமளா வழியே போய் மோதினாதான் உண்டு. ஆமாம்.
Later.
கோச்சா, புது ஆஃபர் ஒன்று வந்திருக்கு கோச்சா. டேய், நான் ரவுடிடா, என்கிட்ட வந்து சில்லித்தனமாக ஆஃபர் பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஆ? இது ரவுடிக்கான ஆஃபர் தான் கோச்சா. என்னடா சொல்கிற? ரவுடிக்கெல்லாம் இப்போ ஆஃபர் போடுறாங்களா? அது இல்லை கோச்சா, பக்கத்தூரில் ஒரு பஞ்சாயத்து 2 நாளாக போய்கிட்டு இருக்கான். இன்னும் அவங்களால தீர்ப்பு சொல்ல முடியலையாம். நீங்கள் போய் சரியான தீர்ப்பு சொன்னீங்கன்னா நமக்கு ஏதாவது தேரும். டேய், ஆண்டியோட பஞ்சாயத்துலேயே நான் ஆடி போயிட்டேன்டா. இது அந்த மாதிரி இல்லை கோச்சா. சரி, பணம்னு சொல்லிட்ட, போய்த்தான் பார்ப்போமே. பஞ்சாயத்து எதை பற்றிடா? சொத்து பிரச்சனையா கோச்சா? நாட்டில் சொத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு நினச்சேன். ஆனால் இப்போது சொத்து பிரச்சனை பெருசாக இருக்குது.
The next day.
பட, ஒரு வழியா கோச்சா பஞ்சாயத்து சொல்ல வந்துட்டார். என்ன அது, ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கான். பட்டுன்னு முடிக்கிற பஞ்சாயத்தை 2 நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கானா இவன் சாதாரண ஆள் இல்லை. இவனுக்கு நாம் தீர்ப்பு சொல்லிட்டோம்னா இந்த ஊருக்குள்ள நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். தம்பி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுப்பா. ஆமாம், நீ யாரு? எப்பா, என்ன இருக்குன்னு அறிஞ்சிங்க? ஏண்டா, நான் யாருன்னே சொல்லாமையே என்னை இங்கே கூட்டிட்டு வந்துட்டியா? நான் கேட்டதுக்கு எதுக்காக அவனை அடிக்கிற? அதெல்லாம் தொழில் ரகசியம். அவன் திருப்பி அடிச்சா என்ன பண்ணுவ? ஆஹா, போட்டு கொடுக்குறான் ஐயா. நான் யார் தெரியுமா? ஆமா, யார்கிட்ட கேட்குற?
உன்கிட்ட தான் தம்பி. ஏன், நீ யாருன்னு உனக்கே தெரியலையா? ஆஹா, பஞ்சாயத்து முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்துறானே ஐயா. கோவை கோச்சா கேள்விப்பட்டிருக்கியா? நான் எதுக்கு அவனை கேள்விப்படணும்? ஆஹா, இது நமக்கு தேவைதான். ஆமாம், அவர் யாரு? ஆஹா, சொல்றதுக்கு முன்னாலேயே அசிங்கப்படுத்துறானே ஐயா. கோச்சா ஒரு ரவுடி. கட்ட பஞ்சாயத்தெல்லாம் கப் சிப்புன்னு முடிச்சிட்டு போயிடுவான். இந்த பஞ்சாயத்து 2 நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு, யாராலையும் தீர்ப்பு சொல்ல முடியலன்னு சொன்னாங்க. அதனால தான் ஊர் பஞ்சாயத்தில் பேசி நான் வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அடுத்த பஞ்சாயத்தில் அட்டண்டன்ஸ் போட்டுருவான். உனக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தத்தை நானாக ஏற்படுத்திக்கிட்டேன். ஆமாம், இந்த கோவையில் இந்த கோச்சா வச்சது தான் சட்டம். போனா போகுதேன்னு இந்த பஞ்சாயத்துக்கு நான் தீர்ப்பு சொல்ல வந்திருக்கேன். என்ன பிரச்சனைன்னு பயப்படாம என்கிட்ட சொல்லு. சொத்து பிரிக்கிற பிரச்சனை. போதுமா? ஆமாம், சொத்து எவ்வளோ இருக்கு? 30 லட்ச ரூபாய் சொத்து இருக்கு. எத்தனை பேத்துக்கு பிரிக்கணும்? மூணு பேருக்கு. ஏயா, உங்கள் ஊரில் யாருக்குமே கணக்கு தெரியாதா? ஆ? மறுபடியும் என்ன நடிக்கிறீங்க? ஏண்டா, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்துன்னு இவ்வளோ பெரிய ரவுடியை இங்கே கூட்டு வந்து அசிங்கப்படுத்துறியா? இங்கே பாருப்பா, ஏதோ வந்ததுக்கு ஒரு தீர்ப்பை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. ஆளுக்கு 10 லட்சமாக எடுத்துட்டு பஞ்சாயத்தை முடிச்சிட்டு கிளம்பு. அங்கே தானே சிக்கலே. சிக்கலா? ஆஹா, ஏகப்பட்ட சிக்கலை வச்சிட்டு இருப்பான் போல இருக்கு ஐயா. என்னய்யா உன்னோட சிக்கல் சொல்லியா? எனக்கு மொத்தம் ரெண்டு தம்பி. அதில் நடு தம்பி இறந்துட்டாரு. ஆஹா, இப்போ செத்தவனுக்கும் சேர்த்து தீர்ப்பு சொல்லணும் போல இருக்கே ஐயா. அப்பனா என்னய்யா, ஆளுக்கு 15 லட்சமா எடுத்துக்க வேண்டியதானே? அங்கே தானே சிக்கலே. என்ன அது, மறுபடியும் சிக்கலா? ஆஹா, நமக்குன்னே ரொம்ப சிக்கலான பஞ்சாயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுறானுங்க ஐயா. ஏதாவது ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு வர்ற அமௌண்ட்டை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான்.